AICCTU தொழிற்சங்கம் சார்பில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகம், சென்னை வடக்கு, தெற்கு மண்டலம் அலுவலகத்தில் தமிழக அரசையும் TNCSC நிர்வாகத்தையும் வலியுறுத்தி தினக்கூலி தொழிலாளர்கள் கண்டன வாயிற்கூட்டத்தை சென்னை மண்டல அமைப்பாளர் ஜெ.எழிலரசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஆர்.கனகதுர்கா, இ.வேலு, எம்.ரகுபதி, ஆர்.சதீஷ், வி.பிரபாகரன், சி.சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு AICCTU பொதுச் செயலாளர் கோ.கோவிந்தராஜ், மாநில செயலாளர்கள் வழக்கறிஞர் U Athiyaman, G Munusamy, T N C S C workers voice பொதுச் செயலாளர் இ சண்முகவேல், TNCSC workers voice மாநில தலைவர் ஆ கார்த்திகன், AICCTU மாநில பொருளாளர் பி டி ராஜசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி கண்டன உரையாற்றினார்கள். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் இறுதியில் ஏ சீனிவாசன் நன்றியுரை ஆற்றினார். இதில் டிஎன்சிஎஸ்சி ஜனநாயக அங்காடிகள் சுமை தூக்குவோர் மற்றும் பொது தொழிலாளர் சங்கம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொழிலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஊதியத்தை வங்கி கணக்கில் செலுத்தணும், சம்பள பட்டுவாடா சட்டம், தொழில் தகராறு, இதெல்லாம் வந்து நிர்வாகம் வந்து கண்டுகொள்ளாமல் இருக்குது. அதாவது ஒரு தொழிலாளி அவனுக்கு வந்து தன் வாழ்வியலை பெருக்கிறதுக்கு குறைந்தபட்ச கூலி கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுது. ஆனால் இங்கே இந்த இடத்துல வந்து குறைந்தபட்ச கூலி கொடுக்கவே இல்லை. புதுசாக ஒப்பந்த அடிப்படையில் கிடங்குல வேலைக்கு சேர்றவங்களுக்கு, ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க இன்னைக்கு வேலையில சேர்றவங்களுக்கு. ஆனால் இதே வேலையை இருபது இருபத்தஞ்சு வருஷமா செஞ்சுருக்கிறவங்களுக்கு கிடங்கு கொள்ளளவு படி தான் சம்பளம் கொடுப்பேன்றாங்க. கிடங்கு கொள்ளளவு படி சம்பளம் கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் தான், அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி எட்நூறு தான் வாங்குறாங்க. வேற அதுக்கப்புறம் சம்பளம் கிடையாது. இது வந்து இது எவ்வளோ ஒரு கொடுமைன்னா, இருபத்தஞ்சு வருஷமா கிடங்குல பணிபுரியவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். ஆனால் தினக்கூலி தொழிலாளராக, இது ஒப்பந்த தொழிலாளராக இன்னைக்கு வேலைக்கு வரவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. இதை தினக்கூலி இருபத்தஞ்சு வருஷமா வேலை செய்யறவங்க கூடவே ஒப்பந்த தொழிலாளர்களை பணிபுரிய வைக்கிறாங்க. எவ்வளவு பெரிய மனித உரிமை மீறல் பாருங்க. ஒப்பந்த தொழிலாளர் வாங்குற சம்பளம் மூணு மூணு நாள்ல வாங்குற சம்பளத்தை இவங்க ஒரு மாசமா வாங்குறாங்க. இவங்களுக்கு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா சம்பளம். ஆனா தினக்கூலி தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் சம்பளம். அது ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செய்ய கொடுத்து நிர்வாகம் கேவலமான நிர்வாகம். அது யோசிக்க தேவையில்ல. ஒரு மாசம் வாங்குற சம்பளத்தை இவங்க மூணே நாள்ல வாங்குறாங்க. இது அரசின் கொள்கை முடிவு வந்து பணி நிரந்தரம் செய்து அரசின் கொள்கை முடிவை நாங்கள் ஏற்றுக்கிறோம் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக எங்களுக்கு குறைந்தபட்ச கூலியாவது கொடுக்கலாம், அது கூட முடியாதுன்னு சொன்னா எப்படி? கிடங்குல வேலை செய்யறதுக்கு, கிடங்கு திறப்பது முதல் மூணு முறை எல்லா வேலையும் செய்யறதுக்கு தினக்கூலி தொழிலாளர் வேணும். ஆனால் குடும்பம் எப்படி நடத்துவான், பசங்களை எப்படி படிக்க வைக்கிறது, அதெல்லாம் இவங்க யோசிக்க மாட்டேன்றாங்க. யார் இப்படி பண்ண நம்மளுக்கு என்ன, ஏதோ வேலை இருந்தா சரி. வரும் அதிகாரிகளாம் வந்து எங்களை கூப்பிட்டு உங்கள் பிரச்சனை என்ன ஏது அப்படின்னு கேட்டிருந்தா நாங்கள் எங்களோட பிரச்சனையை சொல்லியிருப்போம். ஆனால் யாரும் எதுவும் கேட்கல. சிறப்பு பொதுவை திட்டம் நடக்குது, குடோன் நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லாமல் போகுது, யார் எப்படி பண்ணால் எனக்கு என்ன அப்படின்னு சொன்னால், அப்போ நாங்களும் இருபது இருபத்தஞ்சு வருஷம் வேலை செய்கிறோம். அது இல்லாமல் எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் இபிஎஃப் ஆணையர் வந்து எங்களுக்கு வருங்கால வைப்பு நிதி பிடிக்க சொல்லி எங்களுக்கு உத்தரவு பிறப்பிச்சார் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏஐசிசிடி தொழிற்சங்கம் தொடர்ந்த வழக்கில். ஆனால் இன்னும் வந்து பிஎஃப் பிடிக்காம இருக்குது. அதை எதிர்த்து நாங்கள் திரும்ப வந்து வழக்கு தொடுத்ததில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இபிஎஃப் கமிஷன் வந்து அசஸ்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்காரு. அறுபத்தெட்டு லட்சத்து பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் கட்ட சொல்லி. அது நிர்வாகம் வந்து மெத்தன பக்கம் இருக்கிறதுனால மேல்முறையீடு போயிருக்காங்க. அந்த மேல்முறையீட்டிலையும் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வாங்கியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் எங்களுக்கு வந்து இபிஎஃப் கட்ட சொல்லி கேட்குறோம். எங்களை வந்து பிஎஃப் உறுப்பினராவது பதிவு பண்ணுங்க குறைஞ்சபட்சம் அப்படின்னு கேட்குறோம். எங்களுக்கு பிஎஃப்பும் பிடிக்க மாட்டேது. ஆனால் சட்டத்தின்படி எங்களை வேலை வாங்குறாங்க. ஆனால் நிர்வாக சட்டத்தின்படி நடக்கலை. இதுதான் பிரச்சனை இப்போ. அதாவது சிறப்பு பொது திட்டம் சிறப்பாக தான் நடக்குது. அதை வேலை செய்கிறவங்க குடும்பம் சிறப்பாக இல்லை, பசி வறுமை. இன்னைக்கு இன்னைய காலகட்டத்தில் பசங்களோட கல்வி கடனை செலுத்த முடியல. எங்கள் பசங்க வெளியே நிற்கிது. நாங்கள் வந்து இதை வந்து அதிகாரத்துறையில் கேட்கல, நீங்கள் எங்கள் மேலே இறக்கப்படுங்க தான் கேட்குறோம். அது குறைஞ்சபட்ச கூலியை கொடுக்கணும். அது இல்லாமல் எங்களோட சம்பளம் சம்பள பட்டுவாடா சட்டம் சொல்லுது, எந்த வகை தொழிலாளியாக இருந்தாலும் அவங்களுக்கு மாத ஊதியத்தை வங்கி கணக்கு தான் செலுத்தணும்னு சொல்லி சட்டம் சொல்லுது. ஆனால் சட்டத்தை நிர்வாகம் மதிக்கல. எங்களுக்கு வங்கி கணக்கில் வர வச்சிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி வங்கி கணக்கை வர வச்சாங்க. இந்த குறைஞ்ச சம்பளம் கூட வங்கி கணக்கில் வர வைக்காம எங்களை வந்து பழி வாங்குறாங்க. ஏங்க எங்க எங்களோட உரிமை, எங்களை பழிகளை கேட்டு நாங்கள் நீதிமன்றம் நடந்த எங்களோட உரிமை, அதில் எங்கள் எங்களை உரிமை நசுக்கிறதுக்காக இவங்க வந்து அக்கௌண்ட்ல போறதை நிறுத்தி எங்களை பழி வாங்குறாங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அக்கௌண்ட்ல போறதை நிறுத்திட்டாங்க. இது வந்து கிடங்கு பொறுப்பாளர்கள் மூலமா கொடுக்குறாங்க. ஆனா எங்களுக்கு வந்து சேருது. ஆனா இந்த ப்ராசஸ் ரொம்ப லேட் ஆகுது. ஒரு மாசம் சம்பளம் மறு மாசம் தான் கிடைக்குது, இல்ல ரெண்டு மாசம் கழிச்சு தான் கிடைக்குது. கொடுக்குற சம்பளமே ரெண்டாயிரம் மூவாயிரம் தான். அதை குறிச்ச நேரத்தில் கொடுக்கல. இது எங்களோட உரிமை, அந்த உரிமை தான் நாங்கள் கேட்கிறோம். சம்பள பட்டுவாடா சட்டம் சட்டம் சொல்லுது. ஆனா சட்டத்தை வந்து நிர்வாகம் மதிக்கல. சட்டப்பிரிவு இருக்குது. இங்க என்ன நோட்ஸ் எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. குறைந்தபட்ச கூலி சட்டம் சொல்லுது, வங்கி கணக்குல தான் வர வைக்கணும்னு சொல்லுது. ஆனா இதெல்லாம் சட்டம் தொழில் தகவலாம் தெரியல.
இங்க உள்ள தினக்கூலி தோழர்கள் என்ன கேட்கிறார்கள்? சாதாரணமான ஒரு கோரிக்கையை வைத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருடைய பிஎஃப் பணம், அதுவும் பிஎஃப் பிடிக்க சொல்லி நம்ம போராடியும் உயர் வழக்கு கோர்ட்டில் வழக்கு போட்டு நம்ம வழக்கிலே வெற்றி பெற்று அந்த அறுபத்தி ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் இந்த நுகர்பொருள் வாணிப கழகம் அவருடைய அவர்களுக்கு பிஎஃப் ஆஃபீஸில் செலுத்த வேண்டும். இதை கேட்குறாங்க. நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம், எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. எங்களுடைய சம்பளத்தை வங்கி கடன் செலுத்துன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய சம்பளத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப வெட்கக்கேடாக தமிழ்நாட்டின் தலைக்குழுவாக தமிழ்நாட்டை தலைக்குனிய விட மாட்டேன் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்களே, இப்ப கேட்டுக்குங்க, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா அந்த சம்பளத்திலே ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு குழந்தை உயிர் வாழ முடியுமா? மூணு பேர் உயிர் வாழ முடியுமா? ஒருவர் உயிர் வாழ முடியுமா? நீங்க என்ன சொல்றீங்க? நான் ஆட்சிக்கு வந்தால் பத்தாண்டு காலம் பணிபுரிந்தவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது. அதே போல சென்னையிலே தூய்மை பணியாளர்கள் போராடினார்கள். அப்பொழுது நீங்கள் என்ன சொன்னீங்க? அப்பொழுது இருந்த ஆணையர் பிரகாஷ் அவர்களுக்கு கைப்பட லெட்டர் எழுதிங்க. பத்தாண்டுகள் வேலை செய்திருக்கிறார்கள், நீங்கள் கோர்ட்டு கோர்ட்டெல்லாம் பார்க்க வேண்டாம், உடனடியாக அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ பத்தாண்டுகள் வேலை செய்தா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இதுதான் உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி. செய்தீர்களா? இல்லவே இல்லை.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோடான கோடி மக்களுக்கு உணவு வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு துறை இந்த நுகர்பொருள் வாணிப கழகம். நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். நம்மை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் மத்தியிலே நரேந்திர மோடியும் மாநிலத்திலே மு க ஸ்டாலின் அவர்களும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நமக்கு முன்பாக இந்த ஆட்சிகளுக்கெல்லாம் முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக நம்மை வெள்ளையர்கள் ஆட்சி செய்தார்கள். நீங்க ஏன் எதுக்கெல்லாம் கேள்வி கேட்க முடியாது. வெள்ளைக்கார ஆட்சியில நீங்க ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க, ஏன் கைது செய்யறீங்க, ஏன் சிறையில் அடைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எந்த கேள்வி கேட்க முடியாது. ஏனென்று சொன்னால் வெள்ளையர்கள் நம்மை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இந்தியாவிற்கான அரசியலமைப்பு சட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், இங்கே பணிபுரியக்கூடிய உயர் அதிகாரிகளாக இருக்கட்டும், இங்கே போராட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்களாக இருக்கட்டும், நாம் எல்லாரும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்டம் நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் ஊதிய விகிதம் நீங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா இவர்களோட ஊதியம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ரெண்டாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், மூவாயிரம். இந்த ஊதியத்துல ஒரே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, இந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி, ஒரே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இந்த சம்பளத்தை நான் வாங்கிக்கிட்டு நான் மாசம் முழுக்க
என் குடும்பத்தை சந்தோஷமா நடத்துறேன்னு சொல்ல முடியுமா?
இடங்கள வேலை செஞ்சுட்டு இருக்கோம். தூய்மை பணியாளர் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இருபத்தஞ்சு வருஷமா செய்யறமே தவிர எங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லை. ஆனால் இப்போ வர கான்ட்ராக்ட் ஆளுங்களுக்கு பன்னெண்டாயிரம் சம்பளம் தராங்க. அப்போ நாங்கள் எங்களுக்கு சம்பளம் எவ்வளோன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி அறநூறுபா. அந்த ரெண்டாயிரத்தி அறநூறுபாயில் நாங்கள் என்ன பண்ண முடியும், என்ன செய்ய முடியும்? நாங்கள் பஸ்ஸுக்கு வச்சுக்கிட்டு வர முடியுமா, இல்லை நாங்கள் சாப்பிட முடியுமா, என்ன செய்ய முடியும்? நாங்கள் ஏன் இந்த வேலைக்கு வந்தீங்கன்னு கூட நீங்கள் கேட்கலாம். இதுதான் கம்மி சம்பளமாக இருக்க, வேற எங்கன்னா கூட வேலைக்கு போயிருக்கலாம். நாங்கள் வரும்போது வயசு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது வயசுல நாங்கள் வேலைக்கு வரோம். வந்திருக்கும் போது என்ன சொல்கிறாங்க, ஏம்மா இன்னைக்கு கஷ்டப்பட்டால் நாளைக்கு நல்ல காலம் பிறக்கும், உங்களுக்கு நாளைக்கு நன்மை உண்டாகும், அதனால நாளைக்கு உங்களுக்கு பணி நிரந்தரப்படுத்துவாங்கம்மா, நீங்கள் அதனால இந்த வேலையை விட்டெல்லாம் போகாதீங்கன்னு. அப்போ இருக்கிற வேலையெல்லாம் வயசு இருக்கும்போது எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. இப்போ இருபத்தஞ்சு வருஷமா வேலை செஞ்சவங்களுக்கு இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பர்மனெண்ட்டும் பண்ண மாட்டீங்க, கலெக்டர் சம்பளமும் தர மாட்டீங்க, அப்போ எப்படிதான் நாங்கள் பழைக்கிறது வாழறது சொல்லுங்க. நீங்க தான் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு வழி பண்ண, கலெக்டர் சம்பளம்னாலும் கொடுங்க. நாங்கள் வந்து ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வாங்கினோம் இது லேபர் கோர்ட் ஆர்டர். இன்னை வரைக்கும் இருபத்தஞ்சு பதிமூணு வருஷம் ஆகுது வாங்கி, இது வரைக்கும் எதுவுமே செய்யல. அதுல என்ன கோரிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, இவங்களுக்கு நிரந்தர பணியாளருக்கு என்னென்ன சலுகைகள் இருக்கோ அத்தனையும் வழங்கப்படணும், இவங்களுக்கு கணக்கிட்டு வழங்கப்படணும், இவங்கள பணி நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஆர்டரே கொடுத்துருக்காங்க. ஆனா அதை இன்ன வரைக்கும் யாருமே உபயோகப்படுத்தவே இல்லை. எங்களை ஒரு ஆளாவே நினைக்கல. அப்ப நாங்க இவ்வளவு நாள் உழைக்கிறோம்னா அப்ப எங்களுக்கு என்ன மரியாதை? நாயை விட கேவலமா தான் இருக்கிறோம் நாங்க அங்க. எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பே இல்லை. இதுக்கு என்னதான் வழி நீங்களே கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமுல்படுத்து, அமுல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமுல்படுத்து, அமுல்படுத்து.
இபிஎஃப் ஆணைய தீர்ப்பை,
இபிஎஃப் ஆணைய தீர்ப்பை,
இபிஎஃப் ஆணைய தீர்ப்பை அமல்படுத்து, அமல்படுத்து, தூய்மை பணியாளர்களுக்கும் அமல்படுத்து, அமல்படுத்து,
இபிஎஃப் ஆணைய தீர்ப்பை அமுல்படுத்து, அமுல்படுத்து. தூய்மை பணியாளர்களுக்கும் அமுல்படுத்து, அமுல்படுத்து.
செலுத்திவிடு, செலுத்திவிடு,
செலுத்தி விடு, செலுத்தி விடு,
செலுத்திவிடு, செலுத்திவிடு.
செலுத்தி விடு, செலுத்தி விடு.
AICCTU
AICCTU
தொடர்ந்த வழக்கிலே
தொடர்ந்த வழக்கிலே
இபிஎஃப் ஆணைய தீர்ப்புப்படி,
இபிஎஃப் ஆணையத்தின்படி,
இபிஎஃப் ஆணைய தீர்ப்புப்படி
இபிஎஃப் ஆணையத்தின்படி
அறுபத்தி எட்டு லட்சம் நிலுவைத் தொகையை,
அறுபத்தி ரெண்டு லட்சம் நிலுவைத் தொகையை,
அறுபத்தி எட்டு லட்சம் நிலுவைத் தொகையை செலுத்திவிடு, செலுத்திவிடு.
அறுபத்தி ரெண்டு லட்சம் நிலுவைத் தொகையை செலுத்திவிடு, செலுத்திவிடு.
டிஎன்சிஎஸ்சி
டிஎன்சிஎஸ்சி நிர்வாகத்தில் செலுத்திவிடு.
நிர்வாகமே செலுத்திவிடு. பறிக்காதே, பறிக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
தொழிலாளர்கள் போராடி பெற்ற,
போராடி போராடி பெற்ற
தொழிலாளர்கள் போராடி பெற்ற
தொழிலாளர்கள் போராடி பெற்ற
உரிமைகளை பறிக்காதே.
உரிமைகளை பறிக்காதே.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்குகளில் பணிபுரியும் தினக்கூலி தொழிலாளர்களின் வாயிற்கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு. எங்களோட கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பணிபுரிகிறோம். தொழிலாளர் அந்த அந்தஸ்துப்படுத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு என்ன சொல்லுதுன்னா, குறைந்தபட்சம் நானூற்றி இருபது நாள் வேலை செஞ்சால் அவங்கள பணிநிரந்தரம் பண்ணணும்னு சட்டம் சொல்லுது. ஆனால் இங்கே வந்து இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக வேலை செய்கிறோம். ஆனால் இன்னும் பணிநிரந்தரம் பண்ணல. பணிநிரந்தரம் செய்கிற வரைக்கும் இவங்களுக்கு குறைந்தபட்ச கூலி கலெக்டரேட் சம்பளம் கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுது. ஆனால் இது வரைக்கும் குறைந்தபட்ச கூலி கொடுக்கல. எங்களுக்கு கிடங்கு கொள்ளளவு வச்சு தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது ஒருத்தருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா, அதிகபட்சமாக ஆயிரத்தி எட்நூறுபா தான் கிடைக்குது மாத சம்பளம். அதனால் வந்து ரொம்ப ரொம்ப தொழிலாளர்கள் ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஏஐசிசி தொழிற்சங்கம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தினக்கூலி தொழிலாளர்களுக்கு பிஎஃப் பிடிக்க சொல்லி ஆ- ஆணை வாங்கினாங்க. அந்த ஆணையை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அசஸ்மெண்ட் ஆர்டர் வாங்கினோம், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திரும்ப மேல்முறையீட்டில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதனால் எங்கள் தொழிற்சங்கம் என்ன சொல்லுதுன்னா, முதல்ல தொழிலாளர் வரையறுக்குள்ள கூட்டின்னு வரோன்னா இவங்களுக்கு பிஎஃப் பிடிச்சி வருங்கால வைப்பு நிதி அஹ், அதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் நிர்வாகம் இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கல. இந்த நானூற்றி எண்பது நாள் வேலை செஞ்சால் பர்மனன்ட் பண்ணணுன்ற சட்டம் சொன்னாலும் எங்களை பணிநிரந்தரம் பண்ணல. அதாவது குறைஞ்சது இந்த அம்மா வந்து முப்பத்தோரு வருஷம் அது வேலைக்கு வந்து இந்த அம்மா முப்பத்தோரு வருஷமா வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு கொடுக்குற சம்பளமாக ஆயிரத்தி எட்நூறுபா தான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் அறிக்கையில் இப்போ தமிழக முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, அரசு துறைகளில் பத்து வருஷத்துக்கு மேலே பணிபுரிகிற அஹ், தினக்கூலி தொழிலாளர் மட்டுமின்றி ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிகிற தொழிலாளர்களையும் பணிநிரந்தரம் செய்வேன்னு வாக்கு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருக்கிறாரு. அஹ், தொழிலாளர் நலன் என்ற தலைப்பில் ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வரிசையில் இந்த வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நாலரை வருடங்கள் ஆட்சி முடிஞ்சிச்சு. இன்னும் இருக்கிறது ஒரு ஆறு மாசமா அஞ்சு மாசமா தான். அவரை எதிர்பார்க்குறோம், அவங்க அவங்களை பணிநிரந்தரம் பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் இருந்து அந்த அஞ்சு மாசத்துல அவர் பண்ணுவாரா பண்ணலன்னு தெரியல. அஹ் கடந்த பத்து வருடங்கள்ல இருந்த ஆட்சியாளர்கள் தான் பண்ணல அப்படின்னும் போது இவங்களாவது பண்ணுவாங்கன்றதுக்காக தான் மக்கள் இவங்களை தேர்ந்தெடுத்தோம். ஏன்னா தேர்தல் வாக்குறுதியில பிரதானமே தொழிலாளர்கள் பிரச்சனை தான். பத்து வருஷத்துக்கு மேல வேலை செய்யல பண்றதை நான் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அவங்க பாட்டில் இவங்களாவது பண்ணுவாங்கிற நம்பிக்கையில நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஆனால் எங்களுக்கு திரும்ப தோல்வியை தான் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில இருக்கோம். அதனால இருக்கிற அந்த நாலஞ்சு மாசத்துலயாவது எங்களுக்கு பணி நிரந்தரம் பிரதானம். அது வரையில எங்களுக்கு வந்து குறைந்தபட்ச கூலியாவது கொடுக்கணுன்றதை நாங்கள் கேட்குறோம். மற்றபடி இது தமிழக முதல்வரின் கவனத்திற்கு இந்த பத்திரிகை ஊடகங்கள் அஹ், தெரியப்படுத்தி எங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுன்றதுக்காக நாங்கள் ரொம்ப பணிச்சு கேட்டுக்கிறோம்.
பேரு பொறுப்பு. பேரு உங்க பேரு உங்க பொறுப்பு.
அது பேர் எழிலரசன், ஏஐசிசி தொழிற்சங்கத்தோட சென்னை மண்டல பொறுப்பாளர்.
ஐயா, இது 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 சம்பந்தமா அடுத்த நடவடிக்கை என்னவா நீங்க எடுக்க போறீங்க?
இல்லை சார், அடுத்த நடவடிக்கைன்னா ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது சென்னை மாகாணத்தை சந்திக்க வச்சோம். அஹ், சுமை தூய்மை பிள்ளைகள் பிரச்சனையை ரிபிள் பில்டிங்கை பண்ணோம். அது வந்து ம- மாநிலமே ஸ்தம்பிச்சு போச்சு. அது அது செஞ்சது எங்கள் ஏஐசிடி யூனியனும் உழைப்போர் உரிமை இயக்கம் தான். உழைப்போர் உரிமை இயக்கம் வந்து எங்களோட சங்கத்தில் இணைப்பு தான். நாங்கள் தான் அதை இவ்வளோ பெரிய ப- ப- பூதாகரமாக ஆக்கணும். ஏங்க நாங்களும் இப்போ சொல்லி சொல்லி பார்த்துருக்கோம். நாங்கள் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வருஷமாக சொல்லி தான் இருக்கிறோம், யாரும் செய்யல. அதனால திருப்பியும் இது இது இவங்க கவனத்தில் எடுத்துக்கலன்னா திரும்ப பெ- பெரும் வியாபாரம் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பண்ணுறதுக்கு முன்னெடுப்போம்.